நண்பர்கள் அனைவரையும் வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல் சார்பாக வரவேற்பதில் மகிழ்கிறேன். தயவுசெய்து ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் போடுங்கள் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு விடுத்து, நாம் தொடர்ந்து அநீதிக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறோம். அவன் எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் சரி, அவனை எதிர்த்து களம் காணுவதுதான் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பாணி, அவருடைய கொள்கை. அதைத்தான் நாம் பின்பற்றுகிறோம். நமக்கு கண்ணெதிரே தெரிகிறது, இந்த தவெக என்கின்ற தருதலை வெட்டி கழகம் ஒரு மோசடி அமைப்பு என்பதை நாம் பட்டவர்த்தனமாக உணர்ந்திருக்கிறோம். அவன் ஒரு சோம்பேறி, விஜய் ஒரு சோம்பேறி, தூங்கு மூஞ்சி, உழைக்க தயாராக இல்லாதவன். அவன் இன்றைக்கு தமிழக அரசியலில் தமிழ்நாட்டின் முக்கிய முதலமைச்சர் பதவியை பிடிப்பதற்கு ஆசைப்படுகிறான். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா என்கின்ற ஒரு பழமொழி உண்டு. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா என்கின்ற பழமொழியை இன்றைக்கு நினைவுபடுத்துகிற ஒரே நபர் இந்த விஜய். இவனால் உழைக்க தயாராக இல்லை, இவனால் உழைக்க முடியாது. இவனுக்கு காலையிலிருந்து பனிரெண்டு மணியிலிருந்து அதிகபட்சமாக ஆறு மணி வரை இவன் வெளியே இருப்பான். அதற்கு பின்னதாக இவன் ஓடிப்போய் விடுவான். இவனை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியாது. இவனுடைய பழக்க வழக்கங்கள் அப்படி நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனை, ஒரு போதைக்கு அடிமையான ஒரு நபரை இன்றைக்கு முன்னெடுத்து வந்திருக்கிறார்கள் இந்த நபர்கள். யார் இவர்கள்? இவனுக்கு பின்னால் இருக்கின்ற அத்தனை பேரும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவாரர்களின் கூட்டங்கள். இதிலே சூனா பானா பூனா என்கின்ற ஒரு நபர், சூனா சூவண்ணா பானா பாவண்ணா பானா பூவண்ணா. யார் இவன்? சூனா சுரண்டல் லாட்ரி, சூவண்ணா சூதாடி, பானா பூவண்ணா பயமுள்ள, சுரண்டல் லாட்ரி சூதாடி பயமுள்ள இந்த ஆதவ் அர்ஜுனா தான் இன்றைக்கு விஜயை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறான். எப்படி என்றால், இவனுக்கு மாமனார் விட்டு பணம் கொட்டி கிடக்கிறது, எல்லாம் சூதாடி லாட்ரியால் மக்களின் வயிற்றை அடித்து ரம்மி சர்க்கிள் விளையாடி சேர்த்த பணம். அந்த பணத்தை இவன் வைத்துக்கொண்டு, விஜய் ஒரு கருமி, எச்சை கையால் காக்கை ஓட்ட மாட்டான். ஏனென்றால் இதில் இருக்க பருக்கைகள் காக்காய்க்கு உணவாகிவிடும். அதை கூட விரும்பாத ஒரு நபர் தான் விஜய். அவன் இதுவரை ஒரு பைசா யாருக்கும் எதற்கும் செலவு பண்ணி பார்த்ததில்லை. இலங்கை தமிழர் நிவாரண நிதி திரட்டப்பட்ட போது சிம்பு இரண்டு லட்சம் கொடுக்கிறார். நடிகர் மன்சூர் அலிகான் ஐம்பதாயிரம் கொடுக்கிறார். ஆனால் இந்த ராஸ்கல், இந்த புறம்போக்கு கம்யூனிட்டி விஜய் வெறும் ஐநூறு ரூபாய் கொடுத்தவன் தான் இவன். இவனுடைய யோக்கியதை என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். இவனுடைய அப்பன் சொல்லுகிறான், இன்றைக்கு பெரிய இரக்கமனம் படைத்தவன் யார்? இந்த அயோக்கியன். ஏனென்றால் அவனும் இவனும் பொம்பளை பொறுக்கி, ரெண்டு பேருமே ஒரு காலத்தில் பொம்பளை பொறுக்கியாக இருந்திருக்கிறார்கள், அப்பனும் மகனும். இதை பல்வேறு நபர்கள் சொல்லிவிட்டார்கள். அருகிலே இருந்து பார்த்தவர்கள், தகவலை தெரிந்து சொன்னவர்கள் எல்லாரும் சொல்லிவிட்டார்கள். பொம்பளை பொறுக்கி பயலுக இந்த ரெண்டு பேருமே, அப்பனும் அவனும். அப்பன், நான் இதை சொல்வதற்காக வெட்கப்படுகிறேன், எஸ்எஸ்சி ஒரு நடிகையை அனுபவித்துட்டு வந்து விடுவான், அந்த ரூமுக்குள் நுழைவான் மகன். இதுதான் இவர்களுடைய வாழ்க்கை. இந்த அயோக்கியர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆள துடிக்கிற கூட்டம். எப்படி இருக்கிறது பாருங்கள். அரசியல் எந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து விட்டது என்று பாருங்கள். இவர்களுக்கு சப்பை கட்டு கட்ட இந்த சுரண்டல் லாட்டரி சூனாப்பானா வந்திருக்கிறான். சுரண்டல் லாட்டரி சூதாடி பயமுள்ள சூனா சூவண்ணா பானா பா பூவண்ணா. இந்த அயோக்கியன் எதற்கும் லாயக்கற்ற ஒருவன். இவனுக்கு சொந்த பணம் இல்லை, மாமனார் வீட்டு பணம். கடை தேங்காயை வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கின்றான். இவனுக்கு உழைத்து சம்பாதித்திருந்தால் அதனுடைய அருமை தெரியும். இவன் ஒரு ஓடுகாலி. திமுகவில் இருந்தான், விசிகாவிற்கு போனான். அங்கே அவருடைய தலையை கழுவி ஒரு எம்பி சீட்டு வாங்குவதற்கு முயன்றான். இந்த அயோக்கியன் சூனாப்பானா சூவண்ணா பொறுக்கி பொறுக்கி பொறுக்கியவன். இவனுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அரசியலுக்கு இவனுக்கு லாயக்கற்ற ஒரு நபர். இவன் அங்கே போய் திருமாவளவன் அவர்களை பணத்தால் குளிப்பாட்டி பணத்தை காட்டி அவரை மயக்கிவிட முடியும் என்று நம்பினான். அதிலே படுதோல்வியுற்றான். அவர் எத்தனை முதலைகளை பார்த்திருப்பார், செருப்பால் அடித்து துரத்தி விட்டார். பிறகு பார்த்தான் நமக்கு அவன் அங்கே என்ன சொன்னான், நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவன் அங்கே சொன்ன வார்த்தைகள், ஒரு தலித்தை தமிழகத்தின் முதல்வராக்குவதுதான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம் என்றான். விஜய் தலிதா? விஜய் தலித்தாடா, திருட்டு கம்யூனிட்டி பையல. இப்பொழுது இங்கே வந்து விட்டு இவனை இந்த முதல்வராக்குவதுதான் அவர்களுக்கு வாழ்க்கை லட்சியம். எப்படி இவன் முதல்வரானால் இந்த சோம்பேறி தூங்கு மூஞ்சி போதைக்கு அடிமையானவன் இந்த விஜயை முதல்வராக்கிவிட்டு இவன் துணை முதல்வராக வேண்டும், டெபுட்டி சீஃப் மினிஸ்டர். அப்படி ஆகி இங்கே சுரண்டல் லாட்டரியை இங்கே கொண்டு வர வேண்டும். இதுதான் இவனுடைய மிகப்பெரிய லட்சியம்.
இதற்கு தடையாக திமுக இருக்கிறது. ஆகவே திமுக மீது விழுந்து பிராண்டுகிறான். இந்த அயோக்கியன் சொல்லுகிறான், ரெண்டாயிரத்தி ஒன்னில் நடந்த சம்பவம், மேம்பால ஊழல் முதலீ ஊழல் அப்படின்னு சொல்லி அன்றைய முதல்வர் ஜெயலலிதா தொடர்ந்த வழக்கில் ஏ ஒன் குற்றவாளி ஸ்டாலின், ஏ டூ கலைஞர். கலைஞரை கைது செய்கிறார்கள். ஸ்டாலின் அங்கே இல்லை. அவர் தன்னுடைய சகோதரியை பார்ப்பதற்கு பார்ப்பதற்காக வேலூர் பெங்களூர் சென்றிருக்கிறார். இந்த விஷயங்களை கேள்விப்பட்டவுடன் அவர் பதை பதைத்து வருகிறார். தானே சரண்டர் ஆகிறார். இதை இவன் திரித்து, தந்தை கைது செய்யப்பட்ட போது நீ தலைதெறித்து ஓடினாயே என்று திரித்து சொல்லுகிறான். இவனுக்கு வரலாறும் தெரியாது, ஒரு வாய்க்காலும் தெரியாது. அயோக்கிய கம்மிநாட்டி பயல், கிரிமினல், கிரிமினல், பச்சையாக சொன்னால் கிரிமினல் இவன். திமுகவில் இருந்து சீட்டு கேட்டான், கிடைக்கவில்லை. விசிகாவிலிருந்து சீட்டு கேட்டான், கிடைக்கவில்லை. இப்பொழுது விஜய் என்கின்ற ஒரு கருமி கஞ்ச பயலை தன்னுடைய கைக்குள் போட்டுக்கொண்டு அவனுக்காக செலவு செய்து அந்த கட்சியை தன்னுடைய கைக்குள் அடக்கி கொண்டான். விஜயை தன்னுடைய அடிமையாக வைத்திருக்க வேண்டும், அவனை ஒழித்து கட்ட விட அந்த விஜய் என்கின்ற நபருடைய எதிர்காலத்தை ஒழித்து கட்டுவதில் மிக முக்கிய பங்காற்றப் போகிறவன் இவன்தான். யார்? இந்த அயோக்கியன். இவனுடைய வார்த்தைகள் எப்படி வருகிறது பாருங்கள். நக்கீரன் கோபால் அவர்களை எதிர்த்து பேசுகிறான். பொறுக்கி பண்ணாட, உன்னோட வரலாறு என்னடா? அவருடைய வரலாறு என்னடா? திருட்டு கம்யூனாட்டி பயலே, அவருடைய வரலாறு உனக்கு தெரியுமா? அவருடைய வரலாறு தெரியுமாடா நாயே? வீரப்பன் அகில இந்தியாவையும் அலற வைத்தவன், அகில உலகையும் நியூயார்க் டைம்ஸ் உட்பட திரும்பி பார்க்க வைத்தவன். அத்தகைய ஒரு நபரை தன்னந்தனியாக சென்று சந்தித்தவர் நக்கீரன் கோபால். அவரை பார்த்து நீ சவால் விடுகிறாய் என்றால் உனக்கு என்னடா தெரியும்? பரதேசி பரதேசி பண்ணாட கம்மிநாட்டி திருட்டு பயலே, சுரண்டல் லாட்டரியால் தமிழக மக்களை இந்திய மக்களை சுரண்டி கொழுக்கின்ற ஒரு பணத்தை வைத்துக்கொண்டு நீ திமிர்த்தனமாக பேசுகிறாய். ஒரு நீச்சல் குளத்தின் பியூன் காவலாளியாக வேலை செய்து மார்ட்டின் அவர்களுடைய மகளை கவர்ந்து, அவன் தான் இருக்கிறானே, நல்லா மலமாடு மாதிரி வளர்ந்துருக்கான்ல, அவன் மயங்கிட்டான். அந்த மலமாடு திருட்டு கம்யூனிட்டி பனைமரம் இன்றைக்கு அவளை மயக்கியது போல் விஜயை மயக்கி விட்டான்.
இன்றைக்கு விஜயை மயக்கியது போல் தமிழக மக்களையும் மயக்கி விட முடியுமா என்று கருதுகிறான். முடியாது ராஜா, முடியாது. பொறுக்கி நாயே, உன்னை எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உன்னுடைய யோகியதை என்னவென்று மக்களுக்கு நன்றாக புரிந்துவிட்டது. நீ அரசியலுக்கு மட்டுமல்ல, சாதாரண வாழ்க்கைக்கே தகுதியற்ற ஒரு நபர். மார்ட்டின் எதற்காக உன்னை வைத்திருக்கிறார் என்று தெரியவில்லை. உன்னை எல்லாம் செருப்பால் அடித்து துரத்தி விட வேண்டும். இன்றைக்கு அவர் கதறுகிறார் திமுகவிடம். ஆனால் நீ பெரிய புளித்தி மாதிரி வீரவசனம் பேசுகிற அயோக்கியனை நாலு பத்திரிகையாளர் சந்திக்க உனக்கோ உன்னுடைய தகவலை உனக்கோ தகுதி இருக்கடா? நாலே நாலு பத்திரிகையாளர்கள், அதிகபட்சம் வேணாம். சென்னை ப்ரெஸ் கிளப்பில் ஒரு பத்து பத்திரிகையாளர்களை மட்டும் வைத்து அவர்கள் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு உனக்கு யோக்கியதை இருக்கிறதா? இல்லது உன்னுடைய தலைவன் தூங்கு மூஞ்சி விஜய் அந்த பொறுக்கி நாய்க்கு தகுதி இருக்கிறதா? எவனுக்கும் தகுதி இல்லை. அங்கே கேள்வி கேட்டால் பெப்ப என்கின்ற முளைக்கிற முறையில் தான் முளைப்பீர்கள். திருச்சியிலே ஓடுகிறான், கரூரிலே சாவுகள் நடக்கிறது, அதை பார்த்து விட்டு திருச்சி வரை ஓடிவிட்டான் அந்த தூங்கு மூஞ்சி கம்மிநாட்டி பைய விஜய். பொறுக்கி பொறுக்கி அவர் தான் தளபதி, இளைய தளபதி, செருப்பு, இளைய செருப்பு. திருட்டு கம்மிநாட்டி பயல்களே, உங்களிடம் பணம் இருந்தால் எது வேணாலும் பேசுவீர்களா? அந்த செருப்பு அங்கே ஓடிவிட்டது, பீந்த செருப்பு. திருச்சி விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறார்கள். சார், அன்றைக்கு கிடைத்த அப்போது கிடைத்த செய்தி, முப்பது பேர் செத்துட்டாங்க சார். ஒரு தலைவன் என்ன செய்ய வேண்டும்? இதை காதில் விழுந்தால் அவன் விழலைன்னு வச்சுக்க, அவன் எல்லாவற்றையும் பார்க்கிறான். டெட் பாடியை எடுத்துகிட்டு போகிறத பார்க்குறான், பலர் மயங்கி விழுறதை பார்க்குறான். எல்லா ஏற்பாடுகளையும் எல்லா அயோக்கியத்தனங்களையும் பார்த்து விட்டு, விபரீதங்களையும் பார்த்து விட்டு தப்பி ஓடுகிறான். புறம்போக்கு புறம்போக்கு பன்னாடா திருட்டு கம்மிநாட்டி விஜய், திருட்டு பயல், அயோக்கியன். அவனை செருப்பால் அடிக்க வேண்டும். எங்கே பார்த்தாலும் அவனை செருப்பால் அடிக்க வேண்டும். இது என்னுடைய லட்சியம். எங்கே பார்த்தாலும் செருப்பால் அடிப்பேன். நான் பகிரங்கமாக சொல்றேன். நக்கீரன் கோபால் சொல்லவில்லை, நான் சொல்லுகிறேன். செருப்பால் அடிப்பேன். விஜய் மட்டும் என் கண்ணில் எங்கே பட்டாலும் அவனை செருப்பால் அடிப்பதுதான் என்னுடைய இலக்கு. பொறுக்கி திருட்டு கம்மிநாட்டி பயல முப்பது பேர் செத்துட்டாங்கன்னு சொல்கிறான். ஒரு மயிருக்கும் காதில் வாங்காமல் இப்படியே ஓடுறான் அவன். அப்போ இவன் தலைவனா? இவனாலா தலைவன் உங்களுக்கு? திருட்டு கம்மிநாட்டி, மௌன புரட்சி, மயிறு புரட்சி. பேச தெரியல ஒரு கம்மிநாட்டி, எதிர்கொள்ள தெரியல பத்திரிகையாளர்களை. அவர் மௌன புரட்சி செஞ்சிட்டாராம். பொறுக்கி தமிழ்நாட்டி திமிர் திருட்டு நாய்களே, திருட்டு நாயே, அவனுக்கு சப்பை கட்டி கட்டுறடா. அவர் இப்படியே அப்படியே முறைச்சிட்டு உட்காந்துருக்காரான் அவரு. பொ பொறுக்கி புறம்போக்கு, பொறுக்கி புறம்போக்கு. இதெல்லாம் பல படத்தில் பார்த்துட்டோம்டா டேய், பல படத்தில் பார்த்தாச்சு. நீ என்ன நடிகை, நீ உனக்கு மூக்கர பையன், நீ மூக்கர பையன், மூக்கு கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. இவனை வந்து நீங்கள் விக்கை கழட்டிட்டு பார்த்தீங்கன்னாக்கா காரி துப்பிட்டு போயிடுவீங்க. எம்ஜிஆரும் அப்படித்தான். அவர் தொப்பியை கழட்டிட்டு பார்த்தா கூட அவர் அழகாக இருப்பார்றா. பொறுக்கி நாயே ஒன்றை வந்து பார்த்தாக்கா எவனா காரி துப்புவான்டா, நாய் மூத்திரம் போயிடும். நாய் இருக்குல்ல, உன் மூஞ்சியில் மூத்திரத்தை அடிச்சுட்டு போயிடும். மூக்கே கிடையாது உனக்கு. நல்லா வந்து லெப்பர்சி மாதிரி ஒரு மூஞ்சி. இவனை பார்த்துட்டு தான் ஒரு தாய் சொல்கிறா, என் பையனை ஐசியூவில் போட்டுட்டு நான் இங்கே வந்திருக்கிறேன். எதுக்கு? இந்த அயோக்கியனை பார்ப்பதற்கு. எப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் பாருங்கள், எப்படிப்பட்ட நாட்டை இங்கே நாம் கட்டமைத்து இருக்கிறோம் என்று பாருங்கள். இது ஒரு நாடா? எந்த விதமான விழிப்புணர்வும் அற்று பொறுக்கித்தனத்தின் உச்சத்திலே இருக்கின்ற இந்த அயோக்கியனை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறது இந்த சமூகம். ஆனால் இந்த கூட்டம் ஓட்டாக மாறுமா என்றால் அது மிகப்பெரிய இழப்பை சந்திப்பீர்கள். பொறுக்கி நாயே, உன்னை விட கூட்டம் காட்டியவர்கள் நிறைய பேர் தமிழகத்தில் உண்டு. பொறுக்கி புறம்போக்கு விஜய், நக்கீரன் கோபால் காரி துப்புனார். தூ, இந்த மூஞ்சி தமிழ்நாட்டின் சீஃப் மினிஸ்டர் ஆகுமா? பூ பூ அப்படின்னு துப்புனார. எல்லோரும் துப்புகிறார்களடா உன்னை பார்த்து. தெருப்பொறுக்கி நாயே. மரியாதைக்குரிய அந்த இயக்குனர் உன்னுடைய அப்பன் இந்த விஷயத்திற்கு வராமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அவனையும் திருப்பி செருப்படுத்து அடிப்பார்கள். உனக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு வராங்களோ எல்லாரும் செருப்படி வாங்க போகிறானுங்க. நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இன்னைக்கு இருக்கிற கூட்டத்தை நினச்சிக்காத நீ. இதெல்லாம் ஒரு மாயையில் வராங்க. ஆனால் உனக்கு செருப்படி நிச்சயம். அந்த செருப்படி செம்மையாக விழுண்டா. ஆதவ் அர்ஜுனா துண்டக்கானா துரியா காணான்னு ஓடி போய் பிஜேபியில் சேர்றானா இல்லையான்னு பாரு. உன்னை காலி பண்ணிவிட்டு அவன் போயிடுவான். உன்னை காலி பண்ணிவிட்டு அவன் பிஜேபிக்கு போயிடுவான். அவனுக்கு தேவை சேஃபான உடையறான், அவனுக்கு தேவை பதவி பட்டம். நீ இல்லைன்னா வேற ஆள் போயிடுவான். அவன் குறுகிய காலத்திலே பாரு எத்தனை இடத்துல பயணம் பட்டி வந்திருக்கான்னு. திமுக அதிமுகவில் கட்ட முடியல, அதுக்கப்புறம் விசிகா, திரும்ப வந்துட்டான் வந்துட்டான்.
இந்த அயோக்கியனை நம்பி நீ இருக்கிற. சூனா பானா பானா பூவண்ணா, சூனா சூவண்ணா, சுரண்டல் லாட்ரி சூதாடி லாட்ரி பயமுள்ள இந்த அயோக்கியனை நம்பாத. உனக்கு சுய புத்தியும் கிடையாது, ஒரு கருமாந்திரமும் கிடையாது. உன்னை பற்றி வர மீம்ஸ் எல்லாம் பார்க்குறியாடா? டேய் விஜய், நீ பார்க்குறியா? நக்கீரன் கோபாலை எதிர்க்கிறீங்க. அயோக்கியனே அவர் சமூக போராளி, அவரை போய் எதிர்க்கிறீங்கன்னா அவர் மசி வர உங்களுக்கு, அவர் பயப்படுவாரா அவங்களுடைய மிரட்டலுக்கு? செருப்பை கட்டி மக்கள் அடிப்பார்கள் என்றாரே, அவரும் அடிப்பார், நானும் அடிப்பேன். எத்தனை மக்கள் இருக்கிறார்களோ இங்கே எல்லாரும் அடிப்பார்கள் உன்னை. விரைவில் நீ பார்ப்பாய், விரைவில் நீ சந்திப்பாய். உனக்கான எச்சரிக்கை மணி ஒலித்து விட்டது. அயோக்கியர்களே, அயோக்கியர்களே, இதெல்லாம் ஒரு கட்சியாடா அவங்களுக்கு? திருட்டு கம்யூனிட்டி. முப்பத்தேழு பேர் செத்துட்டான், நாற்பத்தோரு பேர் செத்துட்டான்னாக்கா ஓடுறான் அவன் பாட்டுக்கு, துண்டை காணான் துடிய காணான்னு எல்லாரும் ஓட்டான், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனேன். இவனுங்க இன்னைக்கு வந்து வீரவசனம் பேசுகிறானுங்க. பொறுக்கி தே என்னுடைய வாயில் மோசமான வார்த்தைகள் வந்துவிடும். அவ்வளவு மோசமானவர்கள் இவர்கள், அதற்கும் கீழானவர்கள். குறிப்பாக ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன் இந்த கட்சியை குழி தோண்டி புதைத்து விட்டு பிஜேபியில் போய் சேருவான். விஜயின் எதிர்காலத்தை முடிப்பதற்கு இவன் ஒருவனே போதும். இந்த தற்குறி தருதலை, இவன் ஒரு தருதலை, தற்குறி மட்டுமல்ல தருதலை. இந்த தருதலையை மார்ட்டின் கூட மதிக்கவில்லை, அவர் மனைவி கூட மதிக்கவில்லை. இவன் ஒரு தருதலை என்று கழுவி வெளியே தள்ளிவிட்டார்கள். இவன் இந்த கட்சியை முடிக்கும் வரை உங்களிடமிருந்து போக மாட்டான், முடித்து விட்டு போவான். அவன் போகிற இடம் அடுத்து பிஜேபி. இதை நீங்கள் கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள்.